Gracias. मैं जो भी कहूंगा मैं जो भी कहूंगा सच कहूंगा सच कहूँगा सच के सिवा सच के सिवा और कुछ नहीं कहूंगा और कुछ नहीं कहूँगा

என்ன ஐடா இந்த நேரத்துக்கு நடா இன்ஸ்பெக்டர் லூட் அடிக்க மாட்டியா என்ன ஐடா என்ன விஷயம் என்ன நீ இந்த நேரத்தில் எல்லாரும் காலங்காத்தாலும் வந்து வாங்க எஸ்பி சார் நீங்கள் இந்த நேரத்தில்

Surya. Surya. Surya.

ハハハハ போற உங்களை விட்டுட்டு போறேன் இனிமேல் முதல்ல அம்மாவை இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்க இருந்தா போதும் நானே புழுகி செத்துருவேன் உங்க மகளா வாழ்கிற ஆசையை எனக்கு விட்டு போச்சுப்பா

இது சீரியல் லைட் லவுட் ஸ்பீக்கர் கட்ட போலீஸ் பெர்மிஷன் வாங்களையா 30 வருஷமா பெர்மிஷன் வாங்கி நடத்திட்டு இருக்கோம் கேட்க வேண்டியதுதானே கேட்டங்க 30 வருஷமா இங்க நிறைய தப்பு நடக்குது இனிமே அது நடக்க கூடாதுன்னு சொல்றேன் டேய் ஏண்டா அவன் யார் யார் சொன்னது ரூசா வந்திருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் யார்